இனிமேல் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். மனதில் இருந்து வந்த பிரச்சனை என்னென்னா, கொஞ்சம் வருமானம் இது வரைக்கும் இல்லாமல் போச்சுன்னா இனிமேல் ஓரளவுக்கு வருமானம் வந்து அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. கடனோ கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய காலம். இனிமேல் அதை நாம் தேவையில்லாமல் ஈடுபட மாட்டோம். லோனுக்காக நாம் எதிர்பார்த்தோம்னா அந்த லோன்லாம் இந்த வக்ரகதி காலத்தில் தான் கிடைக்கும். உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணி, அதாவது அதிகப்படியாக வாங்கிட்டு இருந்தோன்னா நாம் ஒரு இடத்துல வாங்கி அதை சரி செய்யக்கூடிய காலமாக துளாராசிக்கு இந்த அமைப்பை பெறப்போகுது. வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இதுவரைக்கும் இரவு தூக்கம் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க ஓரளவுக்கு நிம்மதியாக இனிமேல் மாத்திரை தேவையில்லை, சுகர் பிபி தேவையில்லை, எந்த தேவையில்லை. நல்ல நிலைமையோடு உங்கள் வாழ்வாதாரம் இனிக்கும், செயல் திட்டங்கள் மேலோங்கும், வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படும். பொறுமையோடு செயல்படுவது இந்த நேரத்தில் தேவை. யாரையும் நம்பாமல் கொஞ்ச நாளைக்கு இருங்க. இந்த ஓராண்டு முடிவதற்குள் உங்கள் வாழ்வியல் ஏற்பட்டு வந்த துன்பத்தை விலகி நல்ல நிலைமையில இந்த குரு பகவான் உங்களை உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வார். ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் நமோ சீனிவாசாய நமக. வெங்கடேசாய நமக. கோவிந்தாய நமக. உங்கள் அபிமான அனந்தலை வாழ்ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, குரு வக்ரபலம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகிறதுன்னு பார்ப்போம். இந்த குரு வக்ரபெயர்ச்சி துளாராசிக்கு என்னென்ன பலாபலன் கிடைக்க போகுது, நம்ம எவ்வாறு வாழ போகிறோம், நம்ம வாழ்வாதாரம் நிலைக்குமா நிலைக்காதா, புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய துளாராசிக்காரங்க இப்போ இனிமேல் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறாங்க. வாழ்வியல் மாற்றங்கள், சிறிய சிறிய பிரச்சனையும் பெரிசாக காட்டின காலமெல்லாம் மாறிடுச்சு ஐயா. உங்களுக்கு 9/10/2024 முதல் 4/2/2025 வரைக்கும் அவருடைய வக்ரகதி காலத்தை நிவர்த்தி அடைஞ்சு உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பமான நிகழ்வுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி என்று கூட சொல்லுவேன். துளாராசி இனிமேல் நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போறீங்க. கீழ்த்தரமாக நாம் சென்று விட்டாலும், அதாவது கீழ் மட்டத்துக்கு நாம் சென்று விட்டாலும் தலைகுனிந்து வாழக்கூடிய காலம் இனிமேல் கிடையாது என்று கூட சொல்லுவேன். தவறி நாம் தவறுதலாக ஒரு வேலையில் போய் மாட்டிக்கிட்டோம், ஒரு இடத்துல போய் நாம் வேலை செஞ்சிட்ருக்கோம், அந்த வேலையில் எங்களால் முன்னிட்டு வெளியே வர முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாழ்வியல் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறதான் போகிறீங்க. உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது சுவாமி. இது ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது ஒரு அங்கீகாரத்தை நாம் கொடுக்க போகிறார் இறைவன். அதாவது பிரச்சனையிலிருந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். தொடர்ச்சியாக பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறவங்கள முதல் இடம் என்று சொன்னால் அது துளாராசிக்காரங்க என்று கூட சொல்லுது.
எப்படியாவது நாம் வாழ்வில் வெளியே வந்துடணும், பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வந்துடணும், கடன்லேருந்து வெளியே வந்துடணும், நோயிலேருந்து வெளியே வந்துடணும், குடும்பத்திலேருந்து பிரச்சனையிலேருந்து நம்மளை விடுபட்டு வெளியே ஏற்றினா போதும். ஏன்னா காரணம் என்ன, குடும்பத்துக்கும் இவங்க வேற இல்லை, குடும்பம் வேற இல்லை என்று கூட சொல்லுவேன். சமுதாயம் வேற இல்லை, துளாராசிக்காரங்க வேற இல்லை. இவங்க தான் சமுதாயம், சமுதாயம் தான் இவங்க. சமுதாயத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக கேட்பாங்க, அவங்களே வம்பு வழக்கில் தூக்கி போட்டுக்குவாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் இனிமேல் வருகின்ற தவறான விஷயங்கள், செய்யாத குற்றத்துக்கு தண்டனை என்று கூட சொல்லுவோம். இந்த காலத்தில் அதெல்லாம் நடந்திருக்கும். நாமளுக்கு இதெல்லாம் எப்படி நடக்குது? ஒரு மனிதனின் வாழ்வில் தவறான விஷயங்கள் தொடர்ந்து காணப்பட்டால் அவங்க வாழ்வியல் மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தணும், அவங்க எண்ணம் எல்லாம் திரும்பிடுமா. எப்படின்னா இனிமேல் அப்படி தான் வாழணுன்ற ஒரு எண்ணம் எல்லாம் மாற்றிக்குவாங்க. துளாராசிக்காரங்க இருப்பது எப்படின்னா, கேட்டால் கொடுக்கின்ற குணம் அவங்கள தவிர வேறு யாருக்கும் கிடையாது. கேட்டால் உயிர் நாங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாங்க, அவ்வளோ சிறப்பு. அந்த சிறப்பு வாய்ந்தவங்க ஒரு 6 மாத காலமாக எதையும் கொடுக்கின்ற நிலைமையில் அவங்க இல்லை. காண வாழ்வாதாரம் இல்லை, நிதி நிலைமை சரியில்லை, எதையும் தொட்டாலும் துலங்காத ஒரு நிலைமை, எல்லாம் பின்தங்கியே செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்திச்சு. வம்பு வழக்கு, ஆக்சிடெண்ட்டு, தொடர் தேவையில்லாத பிரச்சனை, பெண்கள் தொடர்பு என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு என்னென்னா தெரியல, அதில் நான் ஈடுபடவே இல்லை, ஆனால் என்னை தொடர்பை ஏற்படுத்தி மானபங்கத்தை ஏற்படுத்திடுச்சு. அந்த வக்ரகதி காலத்தில், குரு பகவானுடைய வக்ரகதி காலத்தில் உங்களுக்கான முழு பலாபலனை கொடுத்து அதிலிருந்து உங்களை நீக்க தான் போகிறார். ஒரு படி உயர்த்தி அதில் நான் இல்லை என்று தவறான தீர்ப்பு கூட உங்களுக்கு சரியான தீர்ப்பாக கொடுத்து வம்பு வழக்கில் ஏற்படுத்தலை, அதுக்கான ரினிவல்லாம் கொடுக்க போகிறார். என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தேவையில்லாத பிரச்சனைக்கு போனால் கூட அவங்களே வந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நம்ம துளாராசிக்காரங்க இனிமேல் உயர்ந்து ஒரு படி நிற்கிற மாதிரி வரப்போகுது. இது வக்ரகதி காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். சம நிலைமை என்று கூட சொல்லுவேன் நான் இந்த நேரத்தில். பகவான் அவர் கொடுக்கின்ற பார்வை யாராக இருப்பினும் நன்மை என்றால் நன்மை, தீமை என்றால் தீமை. செய்திருந்த தாவத்துக்கெல்லாம் நாம் தண்டனை அனுப்பினா அனுப்பிப்போம். இந்த நேரத்தில் நான் எதுவும் தவறே செய்யலை, தேவையில்லாமல் மாட்டிக்கணும்னா இந்த இருந்து நீங்கள் விடுபட்டு ஒரு படி ப்ரொமோஷனோடு தான் நீங்கள் வெளியே வருவீங்க. இந்த நேரத்தில் ஐயா நான் செய்யாத குற்றத்துக்கு நான் தவறு இழந்துட்டேன் மாட்டிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை ப்ரொமோஷனோட அந்த குரு வக்கரகதி காலத்தில் ப்ரொமோஷனோட உங்கள் வேலை ஜாப்பு பெரிய லெவலில் கொண்டு போகிறீங்க. இடம் விட்டு இடம் மாறக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க. வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலைமையெல்லாம் இனிமேல் மாறக்கூடிய காலம். வீட்டில் நம்மளுக்கு சரியில்லை, வீடு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப தஞ்சர் பண்ணுதுன்னா அந்த வீட்டோட அமைப்பிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் இந்த குரு வக்கரகதி காலத்தில். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனை இல்லை, அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி அதை சரி பண்ணக்கூடிய காலம். இனிமேல் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். மனதில் இருந்து வந்த பிரச்சனை என்னென்னா, அது கொஞ்சம் வருமானம் இது வரைக்கும் இல்லாமல் போச்சுன்னா இனிமேல் ஓரளவுக்கு வருமானம் வந்து அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது.
கடனோ கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய காலம். இனிமேல் அதை நாம் தேவையில்லாமல் ஈடுபட மாட்டோம். லோனுக்காக நாம் எதிர்பார்த்தோம்னா அந்த லோன்லாம் இந்த வக்ரகதி காலத்தில் தான் கிடைக்கும். உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணி, அதாவது அதிகப்படியாக வாங்கிட்டு இருந்தோன்னா நாம் ஒரு இடத்துல வாங்கி அதை சரி செய்யக்கூடிய காலமாக துளாராசிக்கு இந்த அமைப்பை பெறப்போகுது. கூடுதல் வருமானம் என்று கூட சொல்லுவேன். கமிஷன் ஏஜென்சி இந்த நேரத்தில் கிடைக்கும் ஐயா. கமிஷன் பெறக்கூடிய வாய்ப்புகள் இனிமேல் தேடி வரும். ஒவ்வொரு நாளும் நாம் தேடியிருந்தோம் எதுவுமே கிடைக்கலன்னா இனிமேல் தேடக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று கூட சொல்லுவேன். இனிமேல் தேடிட்டோம் நம்மளுக்கு அந்த இடத்துல கிடைக்கலன்னா இனிமேல் தேடக்கூடிய காலம் எல்லாமே தென்பட போகுது. உங்களுக்கான பார்ட்னர்லாம் புதிய புதிய பார்ட்னர்லாம் வந்து சேர போகிறாங்க. இந்த நேரத்தில் உங்களை கீழ்மட்டத்தில் தள்ளியவர்களோடு உங்களை கண்டு அஞ்சக்கூடிய காலம் கூட சொல்லுவேன் நான். ஒரே வார்த்தை, இது வரைக்கும் கீழே தள்ளிட்டு இருந்தாங்க ஐயா, ஏறி மிதிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் கீழ்மட்டத்தில் தள்ளியவர் கூட உங்களை பண்டு அஞ்சு ஐயா அவர்கிட்ட எதுவும் பண்ணிக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லு வரப்போகுது நம்மக்கிட்ட. ஒருபடி உயர்ந்து நீங்கள் காணக்கூடிய காலம். வம்பு வழக்குகள், அரசாங்க உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை விலகும். வீடு சார்ந்த விஷயத்திலையும் சரி, திருமணம் சார்ந்த விஷயத்திலையும் இதுவரைக்கும் தெரியாமல் நாம் தலையிட்டோமோ அல்லது கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் கூட இனிமேல் கட்டுக்குள் வரும் ஐயா. 2 என்பது வீடோ கணவனோ மனைவி என்று சொல்கிறோமில்ல, அந்த ரெண்டாம் இடத்தை எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். செல்வத்தை சேர்க்கக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க. தொட்டதெல்லாம் துலங்கும் என்று கூட சொல்ல அளவுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கும். தொட்டது துலங்க போது வாழ்வாதாரத்தை மேலோங்கி நிற்க வைக்க போகிறான். நேர்மையுடன் இருந்தால் துளாராசிக்காரங்க இனிமேல் அவங்கள தட்டுறதுக்கு ஆளே கிடையாதுன்னே சொல்லுவேன். இனிமேல் தொடுவதற்கு கூட ஆள் கிடையாதுங்க அவங்கள. அவங்களுடைய நேர்மைத்தன்மை உயர்ந்து காணப்பட்டால் இறைவன் அவங்களுக்கு அந்த குரு பகவான் அவருடைய உயர்ந்த செல்வாக்கோடும் ப்ரொமோஷனோட தான் எடுத்து மேலே வைப்பார். கொஞ்ச நாள் தாங்க எல்லாமே வந்து தடைகளம் என்று சொன்னால் அது கொஞ்ச நாட்கள் மட்டும்தான். பிரச்சனை கூட கொஞ்ச நாள் தான் எல்லாருக்கும் உண்டு. அது பிரச்சனை முடியும் தருவாயில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுவே பெரிய உச்சாணி கொம்பில் தான் உட்கார வைக்கும். அரசாங்க தொடர்போ அரசியல் தொடர்போ காவல் பணியில் மக்கள் பணி என்று சொல்லக்கூடிய இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய மாற்றம் தரவல்லதாக இந்த குரு வக்கர பெயர்ச்சி இருக்க போது உங்களுக்கான ஒரு படி ப்ரொமோஷன் ஏற்று நிற்கலாம். நீங்கள் ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது உயர்வினை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த வக்கரகதி காலத்தில் மட்டும் தான் கிடைக்கும். ஒரு வேலையில் இருந்துட்டு இருக்கையா எனக்கு சரியான கிடைக்கல, பணமானம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல வருமானத்தை ஈட்ட போகிறீங்க. நீங்களே பெரிய லெவல் இந்த 6 மாதம் இழந்து வந்த பிரச்சனைக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி என்று கூட சொல்லுவேன். இனிமேல் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், தொடுவதெல்லாம் வெற்றியாகும். வேலையில் விழுந்து விட்டவங்களும் இனிமேல் வேலைக்கு போவாங்க.
வேலையே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களும் சொந்தமாக பிஸ்னஸ் செய்யறதுக்கான எண்ணம் எல்லாம் உருவாகிடும். பிஸ்னஸில் பெரிய லெவலில் வர்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஏற்பாடு என்று கூட சொல்வேன். லோன் சார்ந்த விஷயம் என்ன சொல்லலாம், அந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய, மக்கள் பணியில் இருக்கிறவங்களும் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க வல்லதாகும். நிலைமையெல்லாம் இனிமேல் மாறிடும் சாமி. இந்த 9ஆம் தேதி 10ஆம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் காலம் மாற்றி அமைப்பதை இறைவனே கண்கூடாக பார்க்கலாம். வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இதுவரைக்கும் இரவு தூக்கம் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க ஓரளவுக்கு நிம்மதியாக இனிமேல் மாத்திரை தேவையில்லை, சுகர் பிபி தேவையில்லை, எந்த தேவையில்லை. நல்ல நிலைமையோடு உங்கள் வாழ்வாதாரம் இனிக்கும், செயல் திட்டங்கள் மேலோங்கும், வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படும். பொறுமையோடு செயல்படுவது இந்த நேரத்தில் தேவை. யாரையும் நம்பாமல் கொஞ்ச நாளைக்கு இருங்க. இந்த ஓராண்டு முடிவதற்குள் உங்கள் வாழ்வியல் ஏற்பட்டு வந்த துன்பத்தை விலகி நல்ல நிலைமையில இந்த குரு பகவான் உங்களை உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வார். ஒரே முயற்சிங்க, முருகப்பெருமானே கடவுளாக நினைத்து துளாராசிங்க வழிபடுங்க. என்னுடைய கருத்து, முருகப்பெருமான் ஒருவர் தான் தெய்வம். அவரை நினைச்சு நீங்கள் வழிபட்டால் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் விலகி அனைத்து விதமான, அதாவது துன்பமான நிகழ்ச்சிகள் அனைத்தும் கலைந்து நல்ல நட்போடவும், உங்களுக்கு இருக்கிறது இது வரைக்கும் நட்புலாம் சரியில்லாமல் போச்சு இல்லை, அந்த நட்புகள்லாம் இனிமேல் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு நீங்கள் உயர்ந்து காண போகிறீங்க. நல்ல நிகழ்ச்சிகளும் நல்ல நிகழ்வுகளும் நல்ல விசேஷமான அமைப்புகளும் நம்ம வீட்டை தேடி வரப்போகுது. திருமணம் சார்ந்த உறவுகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், பெண்களுக்கெல்லாம், துளாராசிக்காரங்களுக்கு இனிமேல் திருமண உறவுகள் கைகூடும். குழந்தை பேறு கண்டிப்பாக சித்திக்கின்ற காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்வியல் மாற்றங்கள் கிடைக்க போது நம்ம பெரிய முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்ல போகிறார் இந்த குரு பகவான். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர, அந்த திருச்செந்தூரோ அல்லது பழனியோ சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகுவதை கண்கூடாக பார்க்கலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.